Envazhi cinema தளத்துக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அந்த படங்களுடைய ரிசல்ட்டு, அதே போல் அந்த அதை பற்றிய விமர்சனங்கள், இதையெல்லாம் வந்து ஒரு சில நாட்களுக்கு தள்ளி வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த படம் ரசிகர்கள் மத்தியில் போய் சேரும், அல்லது அந்த படத்தை பார்க்கணுன்ற ஆர்வம் ரசிகர்களுக்கு இருக்கும். ஆனால் வந்து முன்கூட்டியே இந்த விமர்சனன்ற பேரில் எல்லாத்தையும் வந்து போட்டு உடச்சிக்கிட்ட அதோடைய ஆர்வம் போயிடும், மக்கள் வந்து படம் பார்க்க வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து இந்த GOAT படத்துக்கு பிறகு நிறைய அந்த படத்தோட இயக்குனர் உட்பட பலரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக முன்னெல்லாம் ஒரு படம் வெளியாகுதுன்னா ஒரு வாரத்துக்கு வந்து அந்த படத்தை பற்றி விமர்சனத்தை யாரும் எழுத மாட்டாங்க. அப்போ வந்து ஒன்லி பிரிண்ட் மீடியா தான் இருந்தது. அதில் விமர்சனம், அதே போல் தொலைக்காட்சிகள் சில இருந்தன, அவ்வளோதான். அதில் பெருசாக வந்து அந்த படத்தோட விமர்சனம்லாம் வராது. அதனால் ஒரு வார காலம் வந்து அந்த படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, ஒரு வார காலத்துக்கு மக்கள் மத்தியில் அந்த படம் இருக்கும். வாய்மொழி மூலமாக வந்து அந்த படம் நல்லா இருக்கு பார்க்கலாம் அப்படின்ற அந்த வாய்மொழி பரவல் இருக்கு பாருங்க, அதன் மூலமாக அந்த படத்துக்கான ரசிகர்கள் வருகை வந்து அதிகரிக்கும். இப்படிதான் இருந்தது முன்ன. இப்போ வந்து மீடியா காலம், வந்து செல்போன் வச்சிருக்கிற ஒவ்வொருத்தருமே மீடியா பர்சன் அப்படின்னு ஆயிட்டாங்க. அவங்களுக்கு தோணுனதை அவங்க வந்து நிச்சயமா சொல்லத்தான் செய்வாங்க. இப்போ இவங்க யாரையுமே வந்து கட்டுப்படுத்த முடியாது. நீங்க வந்து படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நாலு நாள் கழிச்சு தான் நீங்க இந்த படத்தை பத்தி பேசணும்னு யாரையுமே சொல்ல முடியாது. ஏன்னா காசு கொடுத்து படம் பார்க்குற அத்தனை பேருமே அந்த படத்தை விமர்சிக்கிற, அந்த படத்தை பற்றி பேசுகிற உரிமையை பெறுகிறார்கள். அதனால யாரையுமே வந்து கட்டுப்படுத்த முடியாது. அதனால தான் ஒரு படம் வெளியான அடுத்த சில நிமிடங்களிலேயே அந்த படத்தோட ரிசல்ட் தெரிஞ்சிருது. அடுத்த காட்சிக்கான ஆட்கள் வருகையை வந்து அந்த முதல் காட்சியை தீர்மானிச்சிருது. அந்த முதல் காட்சிக்கு பிறகு பெரும்பாலும் நல்லா இருந்தா தான் ஜனங்க படம் பார்க்க வராங்க. நல்லா இல்லைன்னா அந்த படம் எப்பேற்பட்ட நடிகர் நடிச்சிருந்தாலும் படத்தை ஊற்றி மூடிடுறாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. ஏன் இவ்வளவு பெரிய முன்னுரைன்னு சொல்றீங்களா? இந்த GOAT படத்துக்கு விமர்சனங்கள் வந்து நிறைய விமர்சனங்கள், இணையத்தை திறந்தாலே GOAT பட விமர்சனம் அப்படிங்கிற மாதிரி ஆகிடுச்சு. இந்த விமர்சனங்கள்ல தொண்ணூறு சதவீதம், நேத்தாவது நான் எண்பது சதவீதம் சொன்னேன், ஆனா இன்னைக்கு தொண்ணூறு சதவிகிதம் படத்துக்கு எதிரான விமர்சனங்கள் தான். இந்த படத்துக்கு சாதகமான விமர்சனங்கள் வந்ததுல நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அந்த சாதகமான விமர்சனம் ஏன் வந்துச்சு, ஏன் வந்து அப்படியெல்லாம் வந்து சொன்னாங்க அப்படிங்கிறதுல நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அதே போல தொலைக்காட்சிகள், அவங்க மொத்த தொலைக்காட்சியும் குத்தகை எடுத்த மாதிரி வந்து தொலைக்காட்சிகள் கொடுத்த கண்டென்ட்டு சேம் கண்டென்ட்டை ஒரு ஒருத்தரும் அப்படியே ரிப்பீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால இந்த சாதக விமர்சனம் சொன்னவங்க, அதே போல இந்த தொலைக்காட்சியினுடைய பார்வை, இது எல்லாமே வந்து அது ஒரு மாதிரி பெய்டு ப்ரொமோஷன் மாதிரி அந்த லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்க. ஆனா இந்த நடுநிலையா சொன்னாங்க பாருங்க, அது அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒண்ணு எதிர்மறையா இருந்தது, அல்லது நடுநிலை அப்படின்னு சொல்லும் போதே வந்து அதுல நிறைய விமர்சனங்கள் எதிராக தான் இந்த படத்துக்கு அமைஞ்சுது. ஏன்னா படம் அப்படி, நம்ம நல்லா இருக்கிற ஒரு படத்தை வேணும்னே வந்து யாரும் நல்லா இல்லை அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. சொன்னா அவன் தான் வந்து அம்பலப்பட்டு நிற்பான். யார் இப்படி சொல்றானோ அவன் அவமானப்பட்டுருவான். நல்ல படத்தை ஒருத்த பொது வெளியில வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொன்னான்னாக்கா ஜனங்க அவனை பார்த்து சிரிச்சுட்டு போயிடுவாங்க. நீங்க ஒரு சமீபத்திய உதாரணம்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ஜெயிலர் படம். ஏன்டா திரும்ப வந்து நீங்க தலைவர் படத்தான் போவீங்களான்னு கேட்பீங்க. பட்டு கண்ணெதிரில் இருக்கிற பெரிய உதாரணம் தான், அதனால அதை சொல்றேன். இந்த ஜெயிலர் படத்துல இந்த ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆன உடனே எதிர்மறை விமர்சனம் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த சிலர் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. நான் வந்து படம் நல்லா இருந்தா கூட நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன் இப்படி சொல்லிட்டே வந்து விமர்சனம் போட்ட ஆசாமிகள் தான் நீங்க பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி பதில் கிடைச்சது தெரியுமா? அவங்களுக்கான பதில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோ படத்தின் இயக்குனர் நெல்சனோ அல்லது தயாரிப்பாளர் சன் பிக்சர்ஸோ சொல்லலை, அவங்க சைலண்டா விட்டாங்க. ஆனா இந்த மாதிரி சொல்லி விமர்சனம் போட்ட அத்தனை பேரையும் செருப்பால் அடிக்காத குறைய வந்து வச்சு வெளுத்துட்டாங்க ஜனங்க. அதுலயும் பெண்கள், படம் பார்த்துட்டு வெளியே வந்த பெண்கள், எவனோ வந்து இந்த படத்தை தப்பா பேசுறேன் தப்பா எழுதுறேன்னு சொன்னா நம்ம எவன் அவன் அவன்லாம் எப்படி எழுதுறான் எதுக்கு எழுதுறான்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு போட்டு அவங்க வண்டவாளத்தை வந்து வச்சு வெளுத்துட்டாங்க. ஆக நல்லா இருக்கிறத நல்லா இல்லைன்னு சொன்னா எப்படி எப்படிப்பட்ட மரியாதை கிடைக்குமோ அதே மரியாதை தான் நல்லா இல்லாத படத்தை நல்லா இருக்குன்னு சொன்னாலும் கிடைக்கும். இந்த GOAT படத்தை நல்லா இருக்குன்னு சொன்னாங்க பாருங்க, அவங்க அவ்வளவு பெரிய வந்து ஒரு லிஸ்ட்ல ஏத்திட்டாங்க ஜனங்க. ஏ ஓ நீங்களா, நீங்க இப்படிதான் பேசுவீங்க, நீங்க என்ன சொன்னாலும் எங்களை அதை பத்தி கவலை இல்லை, அப்படி போயிடுச்சு அது. இந்த நல்ல விமர்சனங்களால் அந்த படத்துக்கு ஏதாவது பலன் இருந்ததுன்னா அதுவும் இல்லை, அது இன்னும் வந்து கூடுதலா எதிர்மறையா போனதுதான் மிச்சம். சரி, ஏன் இதெல்லாம் சொல்றேன்றீங்களா? இந்த இந்த படம் வெளியாகி ஐந்து நாள் ஆயிடுச்சு. இந்த ஐந்து நாள்ல இந்த படத்துக்கான வசூல்ன்றது எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு, எந்த அளவு இந்த படம் வாங்கி வெளியிட்டவங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத சொல்றதுதான் இந்த வீடியோ. படம் வெளியே அஞ்சு நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ள நஷ்டமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஆமா, படம் வெளியாகி முதல் நாளே நஷ்டம்னு சொன்ன ஆசாமிகள்லாம் இந்த ஊர்ல தானே இருந்தாங்க. ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, மூணாவது நாளே வந்து படம் ஓடல நஷ்டம்னு ஒருத்தர் நடுத்தெருவில் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து நின்னா அதையும் நம்பி அதையும் நம்பத்தானே செஞ்சீங்க எல்லாரும். அதனால இதை வந்து இது உண்மையான தகவல் தான் நான் சொல்றேன். நான் வந்து எதையும் வந்து இட்டுக்கட்டி எல்லாம் சொல்லல. இந்த படம் எந்த அளவுக்கு ஆஹ் பின்னடைவை சந்திச்சிருக்கு, எந்த அளவுக்கு வசூலில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத ஒரு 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 விவர ஒரு சின்ன புள்ளி விவரம் சொல்லிடுறேன். இந்த படம் தமிழ்நாட்டில் முதல் திங்கள் கிழமை, நேத்து முதல் திங்கள் கிழமை ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் டிராப் இந்த படம். அதாவது பாதிக்கும் மேற்பட்ட இருக்கைகள் காலியாக தான் இருந்தது தமிழ்நாடு முழுக்க. மெட்ராஸ்ல எங்கேயாவது ஒரு சில தியேட்டர்கள்ல ஃபுல்லா இருந்திருக்கும், அல்லது வேறு சில நகரங்களில் ஏதோ ஒரு சில அரங்குகள் ஓரளவுக்கு கூட்டம் இருந்திருக்கும். மற்றபடி அந்த கிராமம் சார்ந்த நகரங்கள் இருக்கு பாருங்க, அந்த பகுதி தியேட்டர்கள் நிலைமையை வந்து நீங்க கேட்டு பாருங்க, அவங்க கதை கதையா சொல்லுவாங்க. பாதிக்கும் மேற் காலியான அரங்குகள் தான் தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டிலே எந்த நிலைமைன்னா, நீங்க பக்கத்து மாநிலத்தெல்லாம் யோசிச்சு பாருங்க, அங்கெல்லாம் வந்து படம் பல காட்சிகள் ரத்து பண்ணிட்டாங்க, பல காட்சிகள் ரத்து பண்ணிட்டாங்க. சில அரங்குகள் வந்து வேற படங்களை அவங்க போடுறாங்க. நான் முன்னே சொன்ன மாதிரி தான் ஆல்டர்னேட்டிவா வேற படங்களை அவங்க வச்சிருக்காங்க, அந்த படங்களை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நார்த் இந்தியாவில டோட்டல் வாஷ் அவுட் படம். எங்கேயுமே வந்து இந்த படத்துக்கான காட்சிகளில் வந்து நீங்க ஆட்களையே பார்க்க முடியாத ஒரு சூழல் வந்துருச்சு. ஸோ டோட்டலாக இந்த படம் வாஷ் அவுட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பெரிய நஷ்டம்னா, இவங்க இந்த நான்கு நாள் வசூல்னு ஒரு கணக்கு சொல்லியிருந்தாங்க பட தயாரிப்பு இருநூத்தி எண்பத்தி எட்டு கோடின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, ஐநூறு கோடின்னு போகாம அவங்களே கொஞ்சம் பார்த்து சரி எல்லாருமே வந்து பதம் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, நம்ம பார்த்து ஒரு கணக்கை சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு. இருநூத்தி எண்பத்தி எட்டு கோடி அவங்க சொன்னது எவ்வளோ? படத்தோட பட்ஜெட் நானூறு கோடி, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கர்நாடகா, ஆந்திரா, அதாவது ஆந்திரா தெலுங்கானா இது ரெண்டும் இணைந்த தெலுங்கு பகுதி, அதே போல கேரளா, இந்த பகுதிகளில் இந்த படத்தை வாங்கி வெளியிட்டவர்களுக்கு இப்போதே வந்து ஐம்பது சதவீத அளவுக்கு கூட வந்து பணம் இன்னும் வசூலாகல. அதான் நிலைமை. எப்பயுமே வந்து முதல் வார முடிவிலேயே வந்து படத்தோட பட்ஜெட் ரெக்கவர்ட் ஆயிரும். பெரும்பாலும் பெரிய படங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாலே வந்து அப்படி வந்துடும். ஆனா இந்த படத்துக்கு அது நடக்கலை. இந்த படம் வெளியாகி நான்கு நாட்களில் பாதி அளவுக்கு கூட வந்து இந்த படத்துக்கு போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அந்த விநியோகஸ்தர்களுக்கோ அல்லது தியேட்டர் உரிமையாளர்களுக்கோ கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த படம் என்ன நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தா, இந்தியனை விட பெரிய நஷ்டத்தை இந்த படம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த திரையுலகில் இருக்கிற அந்த ட்ரேடுன்னு சொல்லுவாங்க, இந்த திரை வணிகம் சார்ந்த அந்த விற்பனர்கள் அவங்களுடைய கருத்து இதுதான். இந்த படம் இது என்ன கொடுமைன்னா, ஜெயிலரை தாண்டிடும், ஆயிரம் கோடி தொட்டுரும், ஆயிரத்தி ஐநூறு கோடி கூட ரொம்ப ச சாத சர்வசாதாரணமாக எடுத்துரும் அப்படிலாம் வந்து நிறைய பேர் பேசுனதை நீங்க கேட்டிருப்பீங்க, கேட்டுட்டு நீங்களும் சிரிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ சொல்றாங்க இந்த படம் லியோவோட வசூல் கிட்ட கூட போக முடியாதுன்றாங்க. ஏன்னா லியோ வசூலே வந்து என்னன்னு தெரியாது. ஆக்சுவலா உண்மையான லியோ வசூல் என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா ப்ரொடியூசர் அந்த அளவுக்கு பண்ணிட்டாரு, ஒரு வேலையை பார்த்துட்டாரு. அதனால உண்மையான லியோ வசூல் என்னன்னு தெரியாது. ஆனா இப்போ சொல்றாங்க லியோ அளவுக்கு கூட இந்த படம் கலெக்ட் பண்ணாது அப்படிங்கிறது தான் இப்போ பலருடைய கருத்தா இருக்கு. மொத்தத்துல இந்த படம் குறைந்தபட்சம் நூத்தம்பது கோடிக்கு மேல இந்த படம் நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற சூழல். நான் வந்து எதையும் மிகைப்படுத்தி சொல்லலை, சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஒரு படம் நல்லா ஓடுனா சினிமாவுக்கு நல்லது தான். ஆனா சுத்தமா ஒரு குப்பையை கொண்டாந்து இது நல்ல படம், இதை வந்து ஓட்டு ஓட்டுங்க, இதுக்கு எதிராக பேசாதீங்க அப்படிங்கிறத வந்து யாராலும் ஏற்றுக்க முடியாது. அதனால இந்த கோட்டுங்கிறது ஒரு குப்பையான ஒரு படம் அப்படிங்கிறது ஒரு மனதாக எல்லாரும் அறிவிச்சது. இந்த படத்துக்கான வசூல் இப்போ வரைக்கும் வந்திருக்கிற வசூலே வந்து மிகப்பெரிய வசூல். நானே சொல்லியிருக்கேன், இருநூறு கோடிக்கு மேல இந்த படம் வசூல் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதுவே மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். ஏன்னா இந்தியனுக்கு கூட இது வந்து கிடைக்கல, இந்த படத்துக்கு அது கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த படம் ஏற்படுத்த போகும் நஷ்டம் மிகப்பெரிய நஷ்டம். அதுல இருந்து மீண்டு வர்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்.